ஹலோ வீவர்ஸ், நூறு வருடத்திற்கு பிறகு ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி அமாவாசைக்கு பிறகு பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களானது தொடர்ந்து அடுத்தடுத்து ஏற்பட போகிறது. இதன் விளைவாக தான் பிப்ரவரி பதிமூன்றாம் தேதிக்குள்ள நிச்சயமாக கும்பராசி நேயர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான புரட்டி போடக்கூடிய பல சம்பவங்களானது நடக்க போகிறது என்று ஜோதிட ரீதியாக கணிக்கப்பட்டு இருக்கிறது. அதாவது இந்த சம்பவங்களானது கும்பராசி நேயர்களுக்கு சாதகமான முறையில அமைய போகிறதா, இல்லை என்றால் ஏதாவது பிரச்சனைகளை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில இருக்க போகுதா என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் பாத்தீங்கன்னா நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். கும்பராசி நேயர்கள் அமாவாசை நாள் முடிவதற்குள்ள மறக்காம உங்களுடைய வீடுகளில் பாத்தீங்கன்னா கருப்பு எள்ளு கலந்த சாதத்தை காகத்திற்கு நீங்க வைத்துட்டு வாங்க. இதன் மூலமாக நீங்க தெரிந்தோ தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்கள் அனைத்துமே தீர ஆரம்பிக்குங்க. ஒருவேளை நீங்க இந்த அமாவாசை நாளை தவற விட்டுட்டீங்கன்னா அடுத்து வரக்கூடிய சனிக்கிழமை அன்று, அதாவது அமாவாசையை தொடர்ந்து வரக்கூடிய முதல் சனிக்கிழமை அன்று பாத்தீங்கன்னா மறக்காம எள் கலந்த சாதத்தை காகத்திற்கு வச்சுட்டு வாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் தீர்வதோடு முன்னோர்களுடைய ஆசிர்வாதம் கிடைத்து உங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய அனைத்து செயல்களிலும் காரிய வெற்றியானது உண்டாகும். எனவே காகத்திற்கு எப்படி எள் கலந்த சாதத்தை வைக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அதோடு ஜோதிட ரீதியாக கும்பராசி நேயர்களுக்கு வரப்போகின்ற பிப்ரவரி பதிமூன்றாம் தேதிக்குள்ள இவங்களுடைய வாழ்க்கையில தனிப்பட்ட தொழில் சார்ந்த வாழ்க்கை, அதே போல பாத்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப வாழ்க்கை, ஆரோக்கியம், நிதி ரீதியாக முன்னேற்றகரமான சூழல் இருக்குமா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். கும்பராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓ முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. முருகனின் ஆசியால உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேற ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இருபத்தி ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை அன்று தான் தை அமாவாசையானது வரப்போகிறது. இந்த அமாவாசைக்கு பிறகுதான் அடுத்தடுத்த நாட்கள்ல பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களும் சூரியனுடைய பெயர்ச்சியும் ஏற்பட போகிறது. இதையெல்லாம் வைத்துதான் பிப்ரவரி பதிமூன்றாம் தேதிக்குள்ள நிச்சயமாக பல முக்கியமான திருப்பத்தை கும்பராசி நேயர்கள் சந்திக்க போறாங்க என்று ஜோதிட ரீதியாகவும் கணிக்கப்பட்டு இருக்கிறது. கும்பராசி நேயர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற இந்த அமாவாசைக்கு பிறகு உறவினர்களுடைய வருகையால வீட்டுல மகிழ்ச்சியான சூழ்நிலையானது உண்டாகக்கூடிய வகையில நிலைமையானது இருக்க போகிறது. உங்களுடைய முன்னேற்றத்துக்கான வழிவகைகளானது பிறக்கக்கூடிய வகையில இனி வரப்போகின்ற நாட்கள் சாதகமாக அமைய போகிறது. ரொம்ப நாட்களாகவே வாழ்க்கையில முன்னேற்றகரமான சூழலே இல்லை, ரொம்பவே தொடர்ந்து நான் கஷ்டப்பட்டுட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு இப்போது சில நல்ல மாறுதல்களானது ஏற்படக்கூடிய வகையிலையும் சில வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வகையிலையும் அமைஞ்சிருக்குங்க. அந்த வாய்ப்பை கும்பராசி நேயர்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு நீங்க தாராளமாக போகக்கூடிய வகையில தான் சூழ்நிலையானது இனி அமைஞ்சிருக்குங்க.
புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகமுமே உங்களுக்கு சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. பிரிந்து இருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வார்கள். சிலருக்கு பிள்ளைகள் மூலமாக புதிய ஆடை ஆபரண சேர்க்கைக்கு வாய்ப்புகளுமே சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு புதிய வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகமுமே சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்கள் வாங்கக்கூடிய வகையில கும்பராசி நேயர்களுக்கு இப்போது நிலைமையானது இருக்கின்றது. எனவே அது தொடர்பாக ஏதாவது சாதனங்கள் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு இனி உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. பிள்ளைகள் வழியில பெருமை தட பெருமைப்படத்தக்கக்கூடிய பல நல்ல செய்திகளானது கேட்கக்கூடிய வகையிலையும் நிலைமையானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. உங்களுடைய திருமண முயற்சிகள் எல்லாமே பாத்தீங்கன்னா சாதகமாக முடியக்கூடிய வகையிலையும் அமைஞ்சிருக்கு. ரொம்ப நாட்களாகவே கும்பராசி நேயர்களுக்கு வரன் பார்த்துட்டே தாங்க இருக்க. ஆனா எதுவுமே எனக்கு செட் ஆகவே மாட்டேங்குது. எங்களுக்கு பிடிச்சிருந்தா அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது, அவங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. இல்லை என்றால் ஜாதக அமைப்பானது சரிவர இல்லாமல் இருந்து கொண்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு விதமான தடைகளானது ஏற்பட்டு கொண்டு இருந்துச்சு இல்லையா? இனி வரப்போகின்ற நாட்கள் இந்த ஒரு நிலையானது மெல்ல மெல்ல பாத்தீங்கன்னா மாற ஆரம்பித்து திருமண முயற்சிகளுக்கு ஏற்ப சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில அமைய போகுதுங்க. கும்பராசி நேயர்களுக்கு மிக முக்கியமான ஜென்ம சனியானது முடிவடைவதற்கு இன்னும் இரண்டு மாத காலங்கள் தாங்க இருக்கிறது. இப்போதுல இருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக பாத்தீங்கன்னா நல்ல மாற்றகரமான சூழ்நிலையானது உங்களுக்கு அமைய கொடுங்க. அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டா நிச்சயமாக பாத்தீங்கன்னா நல்ல மாறுதல்களை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கும்பராசி நேயர்கள் சந்திக்கலாம். மேலும் மகளுக்கு நல்ல இடத்துல வரனானது அமையுங்க. ஆனாலுமே குடும்பத்துல அவ்வப்போது சின்ன சின்ன சங்கடங்களும் ஏற்படக்கூடும் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. குடும்பங்கள் என்றாலேயே அவ்வப்போது பாத்தீங்கன்னா சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் இருக்கதாங்க செய்யும். ஆனா அதை நாம பெருசாக்காம உடனடியாக பாத்தீங்கன்னா சரி செய்து கொள்வது தான் பாத்தீங்கன்னா ஒரு குடும்பத்திற்கு அந்த குடும்பத்துல நல்ல ஆரோக்கியமான உறவு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் பாத்தீங்கன்னா மாத மாதத்துடைய அதாவது இந்த மாதத்துடைய இறுதியில பிப்ரவரி ஸ்டார்டிங்ல பார்க்கும்போது உறவினர்களால் குடும்பத்துல பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால உறவினர்களிடம் பேசும்போது பொறுமையாக இருக்க வேண்டுங்க. சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா அவங்களுடைய குணமே இப்படிதான் அப்படின்னு சில இடங்கள்ல ஒதுங்கி விடுங்க. அது இன்னுமே உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. தேவையில்லாம அவங்க கிட்ட போய் நீங்களுமே வாக்குவாதம் பண்ணி தேவையில்லாத இன்னும் அதிகப்படியான பிரச்சனைகளை நீங்க சம்பாதிக்க வேண்டாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ஓரளவுக்கு தெரியும் இல்லையா யார் என்ன அப்படிங்கிறது. ஸோ அதற்கு தகுந்தாற் போல பேசுங்க. மேலும் குடும்ப விஷயங்கள்ல அவர்களுடைய தலையிட்ட அனுமதிக்க வேண்டாங்க. வாகனத்துல செல்லும் போது கவனமாக இருக்க வேண்டும். நண்பர்கள் மூலமாக முன்னேற்றத்துக்கான சில வாய்ப்புகளானது ஏற்படக்கூடிய வகையில கும்பராசி நேயர்களுக்கு நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. மேலும் கும்பராசி நேயர்கள் இந்த தை அமாவாசை நாள் முடிவதற்குள்ள பாத்தீங்கன்னா உங்களுடைய வீடுகள்ல சுடு சாதத்தை வடித்து அதுல கருப்பு எள்ளை கலந்து அதை நீங்க காகத்திற்கு வைத்துட்டு வர வேண்டுங்க. பிறகு உங்க அந்த சாதத்தை யார் வேண்டுமென்றாலும் சாப்பிடலாங்க. அதாவது எள் கலந்து நீங்க சாப்பிடணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. காகத்துக்கு மட்டும் வச்சுட்டா போதுங்க. அந்த வெறும் வெள்ளை சாதத்தை நீங்க எப்போதும் போல பாத்தீங்கன்னா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய என்ன விதமான அதாவது ரசமோ குழம்போ இருந்தால் நீங்கள் தாராளமாக ஊற்றி சாப்பிட்லாங்க. அதில் எந்த வித தவறுமே கிடையாதுங்க. அதாவது ஒரு கடவுளுக்கு எப்படி நம்ம நிவேதனம் படைப்போமோ அதே போல் சுத்தபத்தமாக குளிச்சு முடிச்சு எச்சுப்படாமல் அந்த உணவை சமைச்சிட்டு ஃபர்ஸ்ட் காகத்துக்கு வச்சதுக்கு அப்புறமேட்டு தான் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே சாப்பிட வேண்டுங்க. இப்படி நம்ம செய்துட்டு வருகின்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நாம நம்முடைய வாழ்க்கையில தெரிந்தோ தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்கள் தீருவதோடு முன்னோர்களுடைய ஆசிர்வாதமும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. பித்ரு தோஷமானது இதனால நீங்க ஆரம்பிக்குங்க. இதனால நம்முடைய வாழ்க்கையில கடந்த சில நாட்களாகவே ஏற்பட்டு கொண்டு இருந்த தடை தாமதங்கள் எல்லாமே நீங்க ஆரம்பிக்குங்க. காரணம் என்னன்னா, அமாவாசை நாட்கள்ல நம்ம இறந்து போன முன்னோர்கள் நம்முடைய வீடு தேடி வருவாங்க. அப்படி வரக்கூடிய முன்னோர்கள் காகத்தின் ரூபத்துல வருவதாக ஒரு ஐதீகங்க. அதனாலதான் ஒவ்வொரு அமாவாசை தோறும் காகத்திற்கு நம்ம இது போன்று அவங்களுடைய பசியையும் தாகத்தையும் போக்கக்கூடிய வகையில பாத்தீங்கன்னா இது போன்று சாதத்தை நம்ம வைத்து கொண்டு இருக்கின்றோம். இதன் மூலமாக முன்னோர்களுடைய மனம் குளிர்வதன் மூலமாக நம்மளையும் நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய அடுத்த தலைமுறையினரையும் ஆசிர்வாதம் செய்வார்கள் அப்படின்னு நம்பப்படுதுங்க. சோ இந்த ஒரு எளிமையான விஷயங்களை பார்த்தீங்கன்னா செய்துட்டு வாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, கும்பராசி நேயர்களுக்கு இதன் மூலமாக இன்னொரு நல்லதுமே நடக்குங்க. காரணம் என்னன்னா, சனீஸ்வர பகவானுடைய வாகனமாக இருக்கக்கூடிய காக்கைக்கு அவருக்கு உரிதான கருப்பு எள்ளை கலந்து நம்ம வைக்கும் போது சனி பகவானுடைய மனமானது குளிர ஆரம்பிக்குங்க. குறிப்பாக உங்களுடைய பாவங்கள் தீரும். பாவங்கள் தீர்ந்தாலேயே சனி பகவான் உங்களுக்கு நல்லதையும் பார்த்தீங்கன்னா செய்வார் அப்படின்னு சொல்லலாங்க. சோ சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்களும் தீர ஆரம்பிக்குங்க. ஒருவேளை இந்த தை அமாவாசைனால நான் தவற விட்டுட்டேன், முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா செஞ்சிருங்க. ஒருவேளை நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த வாரத்துல வரக்கூடிய முதல் சனிக்கிழமை அன்று பார்த்தீங்கன்னா காகத்திற்கு சாதத்தை வச்சுட்டு வாங்க. ஏன்னா சனிக்கிழமை அன்று சாதத்தை வைப்பதன் மூலமாகவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்களும் பாதிப்புகளும் பார்த்தீங்கன்னா விலக ஆரம்பித்து நல்லதானது உங்களுடைய வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்களுக்கு அலுவலக அலுவலகத்துல வேலை சுமையானது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குங்க. சிலருக்கு பதவி மாற்றமும் இடமாற்றமும் கூட ஏற்படலாம். அலுவலகத்துல உயர் அதிகாரிகளிடம் பேசும்போது பொறுமையாக இருக்கணுங்க. சக ஊழியர்களிடம் போதுமான ஒத்துழைப்பை எதிர்பார்க்க முடியாத சூழ்நிலையானது அமைஞ்சிருக்குங்க. தொழில் மற்றும் வியாபாரத்துல லாபமானது எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்குங்க. மறைமுக எதிரிகளால பிரச்சனைகளானது ஏற்படக்கூடலாம். வியாபாரத்துல புதிய முயற்சிகள் எதுவும் வேண்டாங்க. ஓரளவுக்கு பாத்தீங்கன்னா நன்மைகளை நீங்க எதிர்பார்க்கலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய கும்பராசி பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில பாத்தீங்கன்னா இனி இந்த பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா அமைய போகிறது. உறவினர்களுடன் இணக்கமான சூழ்நிலையே காணப்படும் அப்படின்னு சொல்லலாங்க. குடும்ப உறுப்பினர்கள் உங்களுடைய ஆலோசனைகளுக்கு மதிப்பு தருவார்கள். அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகளானது கிடைப்பதற்கான வாய்ப்புகளுமே பாத்தீங்கன்னா சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. கிட்டத்தட்ட அடுத்த ஒரு பதினைந்து நாட்களுக்கு கும்பராசி நேயர்களுக்கு ஓரளவுக்கு நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. கடந்த காலத்தை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஓரளவுக்கு எல்லா வகையிலையுமே முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையில நிலைமை சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. இந்த ஒரு அருமையான வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அதே போல சொன்னது போலவே தாங்க உங்களுக்கு சாதகமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஜனவரி முப்பத்தி ஒன்று, பிப்ரவரியில் இரண்டு நாலு எட்டு பதினொன்று. சந்திராஷ்டம தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசாக உங்களுக்கு எதுவும் கிடையாதுங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.